நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது my v3 ads உறுப்பினர்கள் திடீரென்று ஒரு மனநிலைக்கு வந்துவிட்டனர். அந்த மனநிலை மாற்றம் ஏன் வந்தது அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மனநிலை மாற்றம் என்னவென்றால், தாங்கள் முதலீடு செய்த ஒரு SM இருந்தாலும், GM இருந்தாலும், DM இருந்தாலும், CM இருந்தாலும் தங்களுடைய பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு கிடைச்சா கூட போதும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துவிட்டனர். நிறுவனம் எங்களுக்கு அதிகமாக பணம் தர தேவையில்லை, நாங்கள் போட்ட தொகை எங்களுக்கு கிடைச்சா கூட போதும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துவிட்டனர். ஏன் அந்த நிலைக்கு அவர்கள் ஒரு மனமாற்றம் இருக்குன்னு நமக்கும் தெரியல. யாராவது இவர்களை குழப்பினார்களா, இல்லை வேறு ஏதாவது இவர்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுதான்னு தெரியல. திடீரென்று நம் பகுதியைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் நாம் முதலீடு செய்த அமௌண்ட்டு கிடைச்சா கூட போதும், எங்கள் நிலைமைக்கு இது போதும், எங்களுக்கு அதிகமாக கூட கொடுக்க தேவையில்லை, எங்கள் வேலெட்டில் இனி வரைக்கும் கேப்சா அடிச்சுட்டு தான் இருக்கோம், அமௌண்ட்டு சேர்த்துட்டு தான் இருக்கோம், இருந்தாலும் எங்களுக்கு அந்த அமௌண்ட்லாம் தேவையில்லை, எங்களுக்கு நாங்கள் போட்டால் பணத்தை மட்டும் கொடுத்தா கூட போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. இது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேணாம். ஏன்னா நம்ம நிறுவனம் நல்ல நிறுவனம், உண்மையான நிறுவனம். பட் இருந்தாலும் ஒரு 7 மாதங்களாக பணம் வராத நிலையில் இவங்க இந்த ஒரு மனமாற்றத்துக்கு காரணமாக கூட அமையலாம். எதுவாக இருந்தாலும் நமது எம்டி வெளியே வரும்போது தான், ரிலீஸ் பண்ணும்போது தான் தெரியும் இது என்ன முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு. அடுத்து நமது ஸ்டோர் வைத்திருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா ரொம்ப மனசோர்வாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கையில் இருந்த பணத்தை பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஷாப் எடுத்து அதில் பொருட்கள் வைத்து அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து 1 லட்சத்துலேருந்து 50,000 வரைக்கும் அட்வான்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் சிஸ்டர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் my v3 ads ஸ்டோர் வச்சுருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் பே பண்ணியிருந்தாங்க. சரிங்களா, அவங்க பேர் சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் பொருள் அங்கே இல்லை, அந்த ஸ்டோரில் பொருட்கள் இல்லை, குறைவான அளவே இருந்தது. அந்த பொருள் பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸ்பயர் ஆகிற டேட்டில் இருக்குது. பெரும்பாலும் அவங்க கடையும் ஓப்பன் பண்ணுறதில்ல சரியாகவே. சரிங்களா. இதால் உண்மையாக சொல்கிறேன், my v3 ads உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் லாஸு தான். கொஞ்சம் லாஸுன்னு சொல்ல முடியாது, அதிக லாஸு தான். இவங்களாம் பார்த்தோன்னா அந்த கடை ஸ்டோர் வைத்திருந்த my v3 ads ஸ்டோர் வச்சுருக்காங்க இல்லையா, இவங்களாம் ஆரம்ப காலத்திலே இருந்து நம்ம my v3 adsல இருந்தவங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்ல போல்டாக இறங்கி இவங்க செய்யக்கூடியவங்க. 2 லேடிஸு ஒரு ஜென்ஸு.
சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உண்மையாக சொல்கிறேன், அந்த கடையில் வந்து ஒரு அந்த ஸ்டோரில் ஒரே பொருள் கூட இல்லை. அப்படியே இருந்தாலும் அங்கே வந்து கண்டிப்பாக எக்ஸ்பயர் ஆகி இருக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ரேட்டு, கொஞ்சம் காஸ்ட்லியான ரேட்டு தான். சரிங்களா? கண்டிப்பாக அது வந்து எக்ஸ்பயர் ஆகிருக்கும். ஏன்னா வந்து நாம் முன்னாடி பார்க்கும்போது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அதனுடைய டேட்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கிட்ட தான் இருந்தது. இந்த நம்ம பிரச்சனை வந்து, நம்ம பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, நம்ம my v3 ads நிறுவனம் இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது வந்து அந்த பொருள்லாம் சேல்ஸ் பண்ணாமல் போயிடுச்சு. சரிங்களா? அதால் வந்து இவங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நம்ம வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து ஹெல்ப்பு கேட்கலாமா நம்ம நிறுவனத்துக்கிட்ட அப்படின்லாம் எதிர்பார்க்குறாங்க. இவங்க யாரை போய் பிடிச்சி யாரை எதிர்பார்ப்பாங்க, யாருக்கிட்ட போய் இவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா? எம்டியும் உள்ளே இருக்கிறாரு, இன்னும் பெயிலும் கிடைக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் வந்து யாருக்கிட்ட போய் என்ன சொல்லுவோம், என்ன முறையீடு செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டால் வந்து நாங்கள் யாராவது பார்க்குறோம், அத்தாரிட்டி உறுப்பினர் பார்க்குறோம், இந்த my v3 adsலேயே வந்து இன்னும் பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்காங்க, அவங்கள பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இவங்களாம் பார்த்தோன்னா ஸ்டோர் வச்சிட்ருக்கவங்க ஆல்ரெடி இந்த நம்ம கம்பெனி க்ளோஸ் பண்ணாததுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ டிடி எடுத்து கூட அமௌண்ட் வந்து பே பண்ணாங்க, பொருட்களை வந்து இன்னும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இது எந்த நிலமையில வரும்னு தெரில. பட் இருந்தாலும் சொல்லிகிட்ருக்காங்க, ஏதோ ஒரு வேளை ஹெல்ப்பை வந்து நாங்கள் கேட்குறோம், கேட்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நண்பர்களே, இந்த ரெண்டு விஷயமும் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற விஷயம். ஒன்று வந்து நமது உறுப்பினர்கள் தங்கள் முதலீடு செய்த அமௌண்ட்டு மட்டும் கிடைச்சா போதும், அதாவது முதலீடுன்னு சொல்லக்கூடாது, பர்ச்சேஸ் செய்த அமௌண்ட்டு கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு ரகமும், இன்னொரு ரகம் வந்து ஸ்டோர் ரூமில் ஸ்டோர் வச்சுருக்காங்களே நம்ம my v3 store, அதில் வந்து நிறைய லாஸ் ஆகிடுச்சு, நாங்கள் யாராவது பார்த்து ஏதாவது கொஞ்சம் உதவி கேட்குறோம் அப்படின்ற மாதிரியே இன்னொரு தரப்பிலும் சொல்லிகிட்ருக்காங்க. இது நம்ம நிறுவனம் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா நம் நிறுவனம் ஒரு சரியான நிறுவனம் தான். எதிரிகளின் சூழ்ச்சியால் தற்போது இயங்காமல் போய்விட்டது. அதே மாதிரி இயங்காமல் போனால் மீண்டும் வருமா அப்படின்ற மாதிரி உறுப்பினர்கள் வந்து தங்களுக்குள்ளே வந்து புலம்பிக் கொண்டு இருக்கின்றனர். மீண்டு வருமா மீண்டு வருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, கண்டிப்பாக இதற்கான சீக்கிரம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நமது எம்டி பெயில் கடித்து வெளியே வரணும். அதே மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு, மற்றபடி வேறு எதுவும் தீர்வு ஆகாது. சரிங்களா? இந்த உறுப்பினர்கள் மனமாற்றத்துக்கு வேறு பல சூழ்நிலைகளும் இருக்கலாம், பட் நமக்கு தெரியாது. சரிங்களா? அவங்க சூழ்நிலை வேறு மாதிரி கூட இருக்கலாம்.
அதால் வந்து அவங்க இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அவங்க சூழ்நிலையில் தலையிட முடியாது. இப்போ அவங்கவுங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொந்த கருத்து, நம்ம எதுவும் தலையிட முடியாது. ஒருத்தர் அமௌண்ட்டு வேணுன்றார், இன்னொருத்தர் ஸ்டோர் ரூம் சரியாக வந்து ஒர்க் ஆகலை, பொருள் இல்லை, இது அதுக்காக ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு இன்னொருத்தர். சரிங்களா? இனிமேல் நிறுவனம் வருமா வராதா அப்படின்றவங்க இன்னொரு சிலர். சரிங்களா? இந்த 3 வினாக்களுக்குமே கண்டிப்பாக நமது நிறுவனம், நமது எம்டி வெளியே வந்தால் தான் இதற்கான பதில் வந்து தெரியும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்ச காலம் அவசரப்படாமல் இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும். ஏன்னா அது மீண்டும் மீண்டும் இதே சொல்கிறானே அப்படின்னு கூட உங்களுக்கு போர் அடிக்கும். வேறு வழி இல்லைங்க. நம் நிறுவனம் எம்டி வெளியே வந்தால் தாங்க இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு, இல்லைன்னா இல்லை. வேறு யாராவது மற்றவர்கள் வந்து தீர்க்க போகிறாங்களா இந்த பிரச்சனைலாம்? சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் வந்து தீர்க்க முடியாது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் நமது எம்டி திரு சக்தி ஆனந்தன் ஐயா அவர்கள் வெளியே வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? நம்ம கம்பெனி அப்படியே தான் இருக்கும். என்னடா அது திடீர்னு இப்படி வந்து மாற்றி பேசுகிறான்னு நினச்சிக்க போகிறீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. சூழ்நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலை நான் எடுத்து உரைக்கிறேன். எங்கள் நிறுவனம் உண்மையான நிறுவனம் தான், அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் நண்பர்களே கொஞ்சம் பொறுங்க, என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நாங்களும் அதை தான் பார்க்குறோம். சோஷியல் மீடியாவில் விழிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறோம், என்ன தான் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் அடுத்து ஒரு பதிவில் இந்த my V3 adsல ஏதாவது அப்டேட் இருந்தாவோ இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலைகள் இருந்தாவோ கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து தெரியப்படுத்துவேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலை வைத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் அந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.